சட்டம் ஒழுங்கை காக்க இயலாத திமுக அரசால் பொதுமக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையத்தில் தாய், தந்தை, மகன் என ஒரே வீட்டில் மூன்று பேர் கொலை செய்யப்பட்டுள்ள செய்தி அறிந்து மிகுந்த அதிர்ச்சி அடைந்ததாக கூறியுள்ளார். கடந்த ஆண்டும் பல்லடம் பகுதியில் இதே போன்று வீட்டில் புகுந்து ஒரே குடும்பத்தில் நான்கு பேர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் நடந்தது. சமூக விரோதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க முடியாதபடி காவல்துறையின் கைகள் கட்டுப்பட்டிருப்பதால் தமிழகத்தில் சிறிதும் பயமின்றி வீடு புகுந்து கொலை செய்யும் அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சரோ இது குறித்து எந்த கவலையும் இன்றி இருக்கிறார். சட்டம் ஒழுங்கை காக்க இயலாத திமுக அரசால் பொதுமக்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருப்பதாகவும், எதிர்க்கட்சியினரையும் அரசையும் விமர்சிப்பவர்களை கைது செய்ய மட்டுமே காவல்துறையை பயன்படுத்தாமல் அவர்கள் பணியை சுதந்திரமாக செய்ய அனுமதித்து பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவதாக அதில் தெரிவித்துள்ளார்.